Hello friends, welcome to Gazza's channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நானுமே ரொம்ப நல்லாவே இருக்கிறேன், அல்ஹம்துலில்லா. நம்ம சேனலில் எப்போவுமே ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரிப் வீடியோவும் அப்புறமா வந்து ஷாப்பிங் வீடியோவும் தான் பார்ப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எங்கள் வீட்டில் நான் வந்து புதுசாக வந்து ஒரு கபோர்ட் wardrobe வந்து எடுத்தேன். அதோட அவுட்புட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் எங்களோட கார்டனில் ஒரு சின்னதாக Bbq பார்ட்டியும் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவையும் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட இருந்த அந்த பழைய கபோர்டில் இருந்து ட்ரெஸ்ஸஸ் திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்து போட்டாச்சு. அதை காலி பண்ணக்குள்ளேயுமே போதும் போதும்னு ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும் ஒரு கபோர்ட் ஃபுல்லாக காலி பண்ணுறதுன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் வந்து தம்ரோ தான் போட்டிருந்தேன். ஆல்ரெடி என்கிட்ட இருந்த தம்ரோவே வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருந்துச்சு. எதுக்காக வந்து நான் new wardrobe செய்யணும் அப்படின்னு டிசைன் பண்ணேன் அப்படின்னா, அந்த தம்ரோ கடந்த இடம் போக நிறைய இடம் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ அந்த இடம்லாம் வந்து வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து நான் வந்து பெட்டி சூட்கேஸ்லாம் வைக்கிற இடமே வந்து க்ளோஸ்டாக இல்லாமல் ஓப்பனாக இருந்துச்சு. ஸோ அதையும் க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிசைட் பண்ணி ஒரு புது கபோர்ட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கபோர்டு செஞ்சேன். இந்த கபோர்டு செய்கிறதுக்காக நாங்கள் வந்து கார்பெண்டரை வந்து திருச்சியிலேருந்து தான் வந்து கூப்பிட்டிருந்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கபோர்டு வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி எடுத்தோம். எங்களுக்கு எப்படி தட்டு எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தான் வந்து செஞ்சோம். எங்களுக்கு வந்த கார்பெண்டருமே வந்து நாங்கள் எப்படிலாம் சொன்னோமோ அந்த மாதிரியே வந்து கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி பண்ணி தந்தார். எங்களுக்கு wardrobe செய்கிறதுக்காகவே வேண்டி தான் அவங்க வந்து திருச்சியிலேருந்து வந்திருந்தாங்க. காயல்பட்டினத்தில் தங்கி எங்களுக்கு டெய்லி வந்து இதை பண்ணி தந்துட்டு போனாங்க. இது பண்ணி முடிக்க ஒரு 10 டேஸ் மாதிரி ஆயிடுச்சு. வார்ட்ரோபுக்கு வெளியே நான் ஒட்டியிருக்கிற இந்த ஷீட் வந்து அக்ரிலிக் ஷீட் தான். இது எல்லாமே வந்து நாங்கள் திருநெல்வேலியில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். கூகுளில் நிறைய wardrobe மாடல்ஸ்லாம் பார்த்துட்டு கடைசியாக வந்து இந்த மாடல் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என் பெட்ரூம் தீமுக்குமே வந்து செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஷீட் எல்லாமே வந்து திருநெல்வேலியில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். இது அக்ரிலிக் கிளிட்டர் ஷீட் தான். இந்த மாதிரி அவுட்புட் வர்றது வந்து கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்பெண்டர் சொன்னார். இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பரவாயில்லை, ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். நான் சொன்ன மாதிரி அவுட்புட் வந்து கடைசியாக வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அக்ரிலிக் ஷீட்டுக்கு மேலே நான் சொன்ன டிசைன் போடுறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி உள்ள ஷீட்டு தான் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து அந்த அக்ரிலிக் ஷீட்டில் ஒட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்பெண்டர் வந்து ரொம்பவே டவுட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொன்னார். பட் மாஷா அல்லாஹ் நல்லா பெர்ஃபெக்டாகவே வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டிடுச்சு. மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக பார்த்து பார்த்து எங்கள் கார்பெண்டர் வந்து அழகாக பண்ணி தந்தார். இவங்க தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கூப்பிட்டா வந்து உங்களுக்காக வந்து செஞ்சு தர வருவார். அவங்க சொல்கிற திங்ஸை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டோன்னா அவங்களோட கூலி மட்டும்தான் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அதுவுமே வந்து ஃபஸ்ட்டே நமக்கு எஸ்டிமேஷன் வந்து தந்துடுவாங்க. அவங்களோட கூலி எவ்வளோ அப்படிங்கிறதையும் போட்டு தந்துடுவாங்க. அதுக்கப்புறமா கபோர்டுக்கு போடுற மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப சீப்பாகவும் இல்லாமல் ரொம்பவும் எக்ஸ்பென்சிவாகவும் இல்லாமல் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் நமக்கு ஒரு அப்ராக்ஸாக வந்து போட்டு தந்துடுவாங்க. நம்ம அவர் சொன்ன அந்த இன்ச் அளவுப்படி நம்ம வந்து ப்ளைவுட்லாம் வந்து போட்டுக்கிறலாம். அப்படி இல்லை எனக்கு அதை விட நல்லா திக்காக ரிச்சாக வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதோடைய காஸ்ட் வந்து அவர் போட்ட எஸ்டிமேஷனோட கொஞ்சம் கூட வரும் அப்படின்னா. அல்ஹம்துலில்லாஹ் கபோர்டு வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ இதோடைய அவுட்புட் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா. நான் எப்படி நினச்சேனோ அதே மாதிரியே வந்து அவுட்புட் வந்துருந்துச்சு. இப்படி வரும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. லைட்டிங்ஸுமே வந்து நான் எப்படி கூகுளில் பார்த்தேனோ அதே மாதிரியே வந்து வச்சு தந்தாங்க. அது வந்து ஆசாரி வந்து எங்களுக்கு ஹோல் போட்டு தந்துட்டாங்க. நாங்கள் எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு அதே சைஸுக்கு லைட் வாங்கி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணினோம். பேக்ஸ் வைக்கிற இடமுமே வந்து ஹைட்ராலிக் தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம். ஃபுல்லுமே வந்து உள்ள பேக்ஸ் எல்லாமே வச்சாச்சு. வெளியில் ஒன்றுமே தெரியலை. இதுக்கு முன்னாடி ஓப்பனாக இருந்ததுனால ரொம்பவே அசிங்கமாக இருந்துச்சு. இப்போ வந்து மாஷால்லா பெர்ஃபெக்டாக வந்து அமைஞ்சிடுச்சு. இந்த லைட் வந்து ஜஸ்ட் டெக்கரேஷனுக்காக மட்டும் நான் வைக்காமல் கபோர்டை ஓப்பன் பண்ணுனா உள்ளக்குள்ள திங்ஸ்லாம் வந்து ஈஸியாக பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இந்த லைட் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். என்னோடய காட்மே வந்து தம்ரோ தான். பட் வந்து அது தம்ரோ கலரில் இருந்ததுனால என் பெட்ரூம் தீமுக்கு இந்த கபோர்டுக்கு செட் ஆகலை. ஸோ என்னுடைய கட்டிலுக்கு வந்து இந்த கபோர்டுடைய கலர் பெயிண்ட்டையே வந்து நாங்கள் அடிச்சிட்டோம். அப்புறமா கபோர்டுக்காக நாங்கள் வாங்கியிருந்த இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து மிச்சம் இருந்துச்சு. அதை நாங்கள் கார்பெண்டர்கிட்ட கட் பண்ணி கேட்டிருந்தோம். அதை வச்சு நாங்களே வந்து அந்த காட்டில் வந்து டிசைன் பண்ணினோம். அப்போ தான் கபோர்டும் கட்டிலும் வந்து ஒரே மாதிரி மேட்சிங்காக இருக்கும், நம்ம தீமுக்கும் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரி பண்ணினோம். இந்த ஸ்டிக்கர் வந்து இதை விட சின்னதாக கட் பண்ணி கேட்டோம். பட் வந்து கார்பெண்டரால் இதை விட சின்னதாக கட் பண்ண முடியலை, உடஞ்சி உடஞ்சி போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகே, இதுவே நல்லா தான் இருக்குது, பெருசாக இருக்கிறதுனால நம்ம சிம்பிள் டிசைனை வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜஸ்ட் சிம்பிள் டிசைன் தான் வந்து நாங்கள் கட்டியில் வந்து போட்டோம். இதுவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரூமை வந்து எலிகண்ட்டாக நீட்டாக காட்டணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு தீமை வந்து டிசைட் பண்ணிவிட்டு அதை மாதிரி கலரும் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ரூம் வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருந்தால் தனித்தனியாக பார்க்க அழகாக தான் இருக்கும். பட் வந்து அந்த ரூமுக்கு வந்து செட் ஆகாது. அப்புறமா வந்து நான் கார்டனில் சின்னதாக ஒரு Bbq பார்ட்டி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த கிளிப்பிங்ஸையும் வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே சமயத்தில் இன்ஃபர்மேஷனாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன வீடியோ கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். வார்ட்ரூப் ஆர்கனைசேஷன் வீடியோ தானே அது. அதையும் உங்களுக்காக வேண்டி நான் வந்து ஷூட் பண்ணி வச்சுட்டேன். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக அதுதான் வரும். நம்ம வீடியோஸை கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம Gazza's சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.